Good morning friends, praise Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுடைய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்டு நாம் ஜெபத்துக்குள்ளாக கடந்து போவோமாக. சகரியா 10வது அதிகாரம் 6வது வசனம், அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். ஆமென். அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன், நான் அவர்களுக்கு இரங்கினேன். ஆமென். அவர்கள் என்னால் ஒரு காலும் தள்ளிவிடப்படாதவர்களைப் போல இருப்பார்கள். நான் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களுக்கு செவி கொடுப்பேன். ஆமென். எவ்வளவு ஒரு அருமையான வசனம் பாருங்க. ஆண்டவர் நம்மளை தள்ளி போடவே மாட்டார். நம்மளை நேசிக்கிற தேவனா இருக்கிறார். அது இல்லாம நம்மளை நிலைக்க பண்ண தேவனா இருக்கிறாரு. அவர் வந்து அவர்களுக்கு தேவனாகிய கர்த்தர், நான் அவர்களை செவி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த நாள்ல அவரை மட்டும் பேசிட்டு போங்க, அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பாரு. ஏன்னா நம்ம கூட இருக்கிற தேவனா இருக்கிற. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளை எங்க வாழ்க்கையில கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளில, இந்த வாரத்துல எங்க வேலைகளையும் எங்களுடைய ஊழியங்களையும் எங்களுடைய மற்ற காரியங்களையும் எங்க வீட்டு காரியங்களையும் ஆண்டவரே, ஆண்டவரே, ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் பிள்ளைங்க எல்லாருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவங்க துவங்கும் போது கர்த்தர் அவங்க கூட செல்ல விடமா ஜெபிக்கிறேன் ஐயா. இந்த ஜெபத்தை அவங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்க. நல்ல டீச்சர்ஸ், நல்ல ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் பிள்ளைகளுக்கு அமையட்டும் இயேசு சுவாமி. அது மட்டும் இல்லாமல் ஆண்டவரே, வேலைக்கு போறவங்க கிட்ட அவங்களுக்கும் எல்லாருடைய கண்களிலே தயவு கிடைக்கட்டும் அப்பா. அது மட்டும் இல்லாமல் வீட்டுல இருக்கிறவங்களுக்காக, வயதானவர்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கூட இருந்து வழி நடத்துங்க. வீட்டுல ஒரு ஒருத்தருக்கும் அவங்களை பலப்படுத்தி அவங்களுடைய ஆண்டவரே எல்லா தேவைகளையும் சந்திங்க. அது ஆண்டவரே, முக்கியமாக ஒரு ஒருத்தருடைய வீட்டுல அப்பமும் தண்ணீரும் குறையாதபடி காத்துக்கொள்ளுங்க. எல்லா ஊழியக்காரர்களையும் உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் ஆண்டவரே, ஆசீர்வதிப்பீராகப்பா. அவங்களுடைய ஊழியங்களையும் அவங்களுடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. இந்த நேரத்துல முக்கியமாக ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவர்களுக்காக, போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஆண்டவரே, ஆண்டவரே, ஒரு ஜெயில இருக்கிற ஆண்டவரே ஊழியக்காரர்களுக்காக ஆண்டவரே இயேசு சுவாமி, ஆண்டவரே விசுவாசிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அப்பா கூட இருங்க இயேசு சுவாமி. ஒரு ஒரு ஆண்டவரே வியாதியில இருக்கிறவங்களை உம்முடைய கரம் வைத்து தொடுங்க இயேசு சுவாமி. பயந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா ஆண்டவரே உம்முடைய கரம் அங்க இருக்கட்டும் ஆண்டவரே. ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. நீர் அற்புதமானவர் ஆண்டவரே, அதிசயமானவர் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கும் போது நீ செவி கொடுக்கிற தேவன் ஆண்டவரே. ஆண்டவரே உண்மையில நாங்கள் நிலைத்திருக்க முடியும் ஐயா. இறங்கி வாரும் பரிசுத்த ஆவியானவர். இந்த நாளில எல்லாரோடு கூட இருந்து ஆண்டவரே, நாங்க நைட்டு திரும்ப எங்களுடைய படுக்கைக்கு போகும்போது உம்மை ஸ்தோத்திரம் பண்ணிவிட்டு ஆண்டவரே உமக்கு நன்றிகளை செலுத்தி விட்டு நாங்க கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் அப்பா நல்ல சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு உம்முடைய கரத்துல நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. வியாபாரம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். அவங்களுடைய வியாபாரத்தெல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. யாராவது ஆண்டவரே டிராவலிங் பண்றாங்கனாக்கா அவங்க கூட உங்களுடைய பிரசன்னம் ஆண்டவரே உங்களுடைய சமூகம் அவங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். ஏற்றுக்கொள்ளுங்க இந்த ஜெபத்தை, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். முக்கியமா இந்த நாளிலே திங்கட்கிழமையிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் சனிக்கிழமை வரைக்குமே நாங்கள் எங்களுடைய ஆன்லைன்ல ஜெபிக்க வாங்கலாம் என்ற நிகழ்ச்சியில நாங்க முழங்கால் யுத்தம் நடத்த போறோம். அந்த முழங்கால் யுத்த ஜெபத்துல சாயங்காலம் 7:30 மணில இருந்து 8:30 மணி வரைக்கும் நடக்கும். உங்களுடைய ஜெப குறிப்புகள் இருக்குமானால் நீங்கள் தயவு செய்து அதில் கலந்து கொண்டு உங்களுடைய ஜெப குறிப்புகளை நீங்கள் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. God bless you. Have a blessed day.